கெலமங்கலம் அருகே டாடா எலக்ட்ரானிக்ஸ் குழுமம் சார்பில் ஒன்றாக நாம் கிரிக்கெட் திருவிழா போட்டி நடைபெற்றது சமூக இணைப்பு முன்முயற்சியாக டாடா எலக்ட்ரானிக்ஸ் குழுமம் கெலமங்கலம் அருகில் உள்ள பள்ளி அரசு பள்ளியில் கிராமப்புற இளைஞர்களை உற்சாகப்படுத்துவதற்காக கிரிக்கெட் போட்டியை ஏற்பாடு செய்தது ஒன்றாக நாம் கிரிக்கெட் திருவிழா என்ற நிகழ்வில் நாகமங்கலம் திமிஜப்பள்ளி உத்தனப்பள்ளி உடேதுர்கம் குந்துமாரணப்பள்ளி கிராம இளைஞர்கள் ஆறு அணிகளும் டாடா எலக்ட்ரானிக்ஸ் தொழிலாளர்கள் இரண்டு அணிகளும் என எட்டு அணிகள் போட்டியில் விளையாடினர் போட்டியில் உதனப்பள்ளி இளைஞர்கள் முதல் இடத்தை பிடித்து கோப்பையை தட்டிச் சென்றனர் திமிஜேப்பள்ளி இளைஞர்கள் இரண்டாம் இடத்தை பிடித்தனர் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு காவல்துறையினர் வெற்றி கோப்பைகளையும் பரிசுகளையும் வழங்கி பாராட்டு தெரிவித்தார் இந்த விளையாட்டு போட்டியினை தலை சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர்கள் தொடங்கி வைத்தார் கிரிக்கெட் திருவிழாவை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இந்த ஏற்பாடு செய்திருக்கின்ற டாடா எலெக்ட்ரானிக்ஸ் நிர்வாகத்திற்கும் அதே போல இதற்கு பல்வேறு முயற்சி எடுத்திருக்கின்ற டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிர்வாகத்துடைய எச் மேடம் அவர்களுக்கும் காமாட்சி மேடம் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடைய நிர்வாகிகளுக்கும் பங்கேற்றிருக்கின்ற கிரிக்கெட் வீரர்களுக்கும் இந்த கிரிக்கெட் போட்டியை காண வருகை தந்திருக்கின்ற பொதுமக்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு இளைஞர்களுக்கு கல்வி அளவுக்கு அவசியமோ போலதான் விளையாட்டு போட்டியும் அவசியம் கல்வியும் விளையாட்டு போட்டியும் இரண்டு கண்களை பிறந்தது இளைஞர்களுக்கு அந்த வகையில் இன்றைக்கு பல்வேறு சமூக பொறுப்புணர்ச்சி பணிகளை டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் இந்த பகுதியிலே செய்து வருகிறது அந்த வகையில் ஊக்குவிக்கும் விதமாக விளையாட்டு போட்டிகளை ஊக்குவிக்கும் விதமாக இன்றைக்கு இந்த பல்வேறு அடிப்படை வசதிகளை பொதுமக்களுக்கு டாடா எலக்ட்ரானிக்ஸ் மூலம் செய்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் விளையாட்டு துறையை மேம்படுத்தும் வகையில் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த முன்னாக நாம் கிரிக்கெட் திருவிழாவை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் இந்த பங்கேற்ற அனைவருக்கும் எழுதிய வாழ்த்துக்களை கூறி அதே போல சட்டமன்றத்தில் கூட நான் தொடர்ந்து பேசியிருக்கேன் விளையாட்டுத்துறை கோரிக்கையில பேசும் பேசும்போது அதாவது அரசாங்கம் போட்டிகளும் தலை சட்டமன்ற தொகுதியில் கூட இப்போ அரசு கலைக்கல்லூரி வந்திருக்கு அந்த இடத்துல மூன்று கோடி ரூபாயில அமைப்பதற்காக அரசாங்கம் அறிவித்திருக்க நம்முடைய துணைநிறுவனத்தில் அந்த கோரிக்கையை வைத்து தொடர்ந்து இந்த டாட்டா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் நம்முடைய குழந்தைகளுக்கு படித்த பன்னெண்டாம் வகுப்பு படித்த குழந்தைகளுக்கு முப்பதாயிரம் ரூபாய் இருக்காங்க நம்முடைய கிராமத்துல குழந்தைகள் பெண் குழந்தைகள் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க தொழில்நாயிருக்கு அந்த அளவுக்கு தொடர்ந்து இன்னும் வேலை கிடைக்குது அது தொடர்ந்து சொல்லி தொழிறுறை அமைச்சர்களோட பேசும்போது பேசியிருக்கிறேன் ஆகவே தொடர்ந்து இந்த பகுதியில் வேலை வாய்ப்பு சமூக பொறுப்புணர்வு பணிகளையும் இன்றைக்கு டாட்டா எலக்ட்ரானிக்ஸ் செய்து வருகிறது அதற்கு என்னுடைய பாராட்டத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வாழ்த்துக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூட என்னுடைய வகையை கைது செய்து நன்றி வணக்கம்

ला मार्टिन प्रोग्राम टू <laughs> दी ला मिक्सिंग सर अभी बैट मारेंगे सर वन मोर बॉल

சரவணன் வராருங்க ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்கு சரவணன் வராரு பேட்டிங் டீம்ல இருந்து பிரகாஷ் ஃபர்ஸ்ட் பால் ஓ மிஸ்ங்க டாட் பால் நின்னு பார்த்து விளையாடலாம் யுசிசி டீம்காக ஃபர்ஸ்ட் ஓவர் போட வந்திருக்கார் சரவணன் டாடா ஏ டீம் தான பிரகாஷ் ஆன் ஸ்ட்ரைக் நவ் ரெண்டாவது பாருங்க மறுபடியும் ஒரு பவுன்சர்

ரெண்டு விக்கெட் எடுத்துக்காங்க கேம்ல இருக்காங்க இது வரைக்கும் போட வரா ஸ்ட்ரைக்ல வந்து பாத்தீங்கன்னா பிரகாஷ் இருக்காரு டாடா அணிக்காக பிரகாஷ் இருக்காரு ஜீவா செகண்ட் ஓவர் போட வராச்சிருக்கு இது வரைக்கும் நல்லா வாய்ப்பு இருக்க ரன் எடுக்கிறது

பர் கேட்ச்ன்ற முறையில அவுட் ஆறாரு. ஜே சங்கர் ஒரு பவுண்டரி மட்டும் அடிச்சு எல்லார ஊரார்ங்க. அடுத்து விக்கெட்டை தொடச்சில் இருந்து ஒரு சின்ன கனமாற்றம் அதுல என்ன பண்ண ஹரிகரன் உள்ள போயிருக்காரு. பிரகாஷோட சேர்ந்து நல்ல ஸ்கோரா எப்டி எடுக்கற பாருங்க. ஜீவா நல்லா போட்டுக்கிட்டே இருக்கோம். ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஒரு ஷாட்டிங்கான முறையில சிப் டினல் மர்வீல காட் பண்றங்க. ஒரு ஒரு டாட் பால் கொடுத்த மர்வீ ஜீவாக்கு. சோ

ஓவர் முடிஞ்சிருக்கு இதோட நல்லா ரெண்டு விக்கெட் இந்த முக்கியமான செமி ஆடி டீமுக்காக ஓவர் மகேஷ் டு பிரகாஷ் ஒயிட் பாளுங்க ஆஃப் எங்கேயோ போயிருக்கு அங்களோ அறிவிச்சிருக்காரு அப்பயர் ஒரு எட்ஜ் மறுபடியும் ஒரு கேட்ச் வoi இருக்கு ஒரு நல்ல ஷாட்ங்க ஒரு ஷாட் பிச் பண்ற ஆஃப் சைடுல நல்ல ப்ளே பண்ணியிருக்காருங்க ஒரு ரோகிஷ் சர்மா ஷாட் பார்த்த மாதிரி இருந்துங்க ஆஃப் சைடுல இருந்து புல் பண்ணிருக்காரு ரெக்ஸ்லுக்கு ஒரு நல்ல ஷாட் நிஜமாவே ஒரு அருமையான ஷாட்ங்க ரெண்டு என்றது நல்லபடியா கூட

லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஓவர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பரோரி வந்து பந்து காமி குச்சி காளினை க்ளீன் போல்ட் என்ற முறையில் அவுட் ஆறாருங்க பரோரி அந்த காறே போறாங்க அடுத்த ஒரு பேரும் மரணி இன்னொரு பேரும் மரறாருங்க

ஃபாஸ்ட் பீ வந்திருக்கு ஹரி மறுபடியும் நாலு பால்டாக இருக்குது இந்த மேட்ச்சில் எவ்வளோ எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துக்கணுங்க ஃபர்ஸ்ட் ஈவினிங்ஸில் அப்புறமா ஃபீல் பண்ண முடியாது செகண்ட் ஈவினிங்ஸில் கண்டிப்பாக போய் கொஞ்சம் இன்னும் மூணு தா இந்த ஓரில் மீன் வாங்க கௌடம் ஆ ஆ இது ஒரு அண்ட் கேட்ச் நல்ல கேட்ச் கொடுத்துருக்காங்க ஸோ மறுபடியும் போட்டிருக்காரு அவங்க கண்டினியூ பண்ணுவாரா